சுவாமி, நாங்க மாரியம்மன் கோவிலுக்கு போகணும் சாமி, அங்க போய் பூஜை செஞ்சு வீட்டுக்கு போகணும் என்று சொல்லவும், பகவான் இவ்வளவு நேரம் கழித்து நீங்கள் அவ்வளவு தூரம் செல்ல வேண்டாம், இந்த பிச்சைக்காரனுக்கு நீங்கள் அங்கு என்ன செய்ய வேண்டும் மாரியம்மனுக்கு என்று நினைத்தீர்களோ அதையெல்லாம் செய்து விடலாம் என்று சொல்லி அழகாக உட்கார்ந்து கொண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த ஆரத்தி முழுவதும் பகவானுக்கு சமர்ப்பித்தார். இப்படி பல விஷயங்கள், நமக்கு நேரமில்லை, அதனால் அந்த விவரங்களில் எல்லாம் நுழைய வேண்டாம். நாம் முன்பே ஒரு முறை பார்த்தோம், லக்ஷ்மணன் என்பவர் அவருடைய ஊரில் இருக்கும் பர்வதவர்தினியிடம் வில்வ அர்ச்சனை செய்து ஷியாமள ஷோடச நாமஸ்தோத்திரத்தை சொன்னார், வேண்டிக் கொண்டார். அம்மா, என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து விடு, அது மட்டுமல்ல எனக்கு ஒரு குரு வேண்டும், என்னுடைய குருவை நீ காட்டி